எப்பா what a match! RR literally ஜெயிக்க வேண்டிய மேட்சை பார்த்தீங்கன்னா தோக்குறாங்க, சென்னையோட கை கோக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய எல்லா மேட்சுகளையும் ஜெயிச்சா மட்டும்தான் வந்து வின் பண்ண முடியும், அதாவது பிளே ஆஃபே வர முடியும். மேபி போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஹேமங் பதானி சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்துச்சு. ஒரு பிஸ்தா பவுலரை நீங்கள் எடுத்தீங்கன்னா மட்டும்தான் அவங்களால ஜெயிக்க முடியும், சாம்பியன்ஸாக ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராகவே சொல்லியிருக்காரு. இன்னைக்கு சொருகிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். சூப்பர் ஓவர் பார்த்தீங்கன்னா பல வருடங்களுக்கு, ஒரு 4-5 வருடங்களுக்கு அப்புறமேட்டு இன்னைக்கு வந்திருக்கு. நான் கூட ஆர்ஆர் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இருங்கவா நாங்கள் செஞ்சு காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரவுண்டில் வந்து சேசிங் பண்ண எவனுமே ஜெயிக்கவே முடியாது அப்படின்ற ஒரு ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா படைச்சிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு மேட்சில் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே பார்க்கலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷியாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதாவது இன்னைக்கு தோத்ததுக்கு முக்கியமான காரணம் கூட ஒருத்தர் ரொம்ப காரணம் அப்படின்னே சொல்லுவேன். ஹிட்மேயரோட பார்த்தீங்கன்னா அவரால் தான் தோத்தாங்க அப்படின்னே சொல்லுவேன். அவரோட தவறான டெசிஷன். அது மட்டும் இல்லாமல் டீம் வந்து எதுக்கு இப்படி யோசிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் ஓவரில் கூட என்னை பொறுத்த வரைக்கும் ஜெயிச்சிருக்கலாம். அங்கேயுமே அவங்க தவறு பண்ணிட்டாங்க. டெல்லி ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் ரெண்டு பேர் யாருன்னு கேட்டால் மூணு பேர் கூட சொல்லலாம். ஒன்று அவங்க கோச்சு வேற லெவலில் கோச் பண்ணுறாரு ஹேமங் பதானி. அப்புறமேட்டு பிஸ்தாவான ஹர்ஷல் பட்டேல் பார்த்தீங்கன்னா கேப்டன்சி வேற லெவலில் பண்ணுறாரு. அப்புறம் ஸ்கார்க்கு என்ன மாதிரி போடுறாரு எப்பா, கடைசி ஒரு நொறுக்குறாரு. இவர் ஹிட்மேரை பார்க்கும்போது எனக்கு கடுப்பாக இருக்குது. அவர் போட மாட்டார், யாக்கர் தாங்க போடுவார், அடிங்க அப்படின்னு சொன்னால் இவர் வந்து இல்லைங்க பால் வரட்டும், எனக்கான பால் வரட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் வந்து மேட்சே தோக்கடிச்சு அவங்க டீமையே தோக்கடிச்சிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா டெல்லி அணி தான் வந்து பேட் பண்ணியிருந்துச்சு அப்படின்னா வேற மாதிரி போயிருந்திருக்கும், ஒரு ஸ்கோர் கூட எக்ஸ்ட்ரா இருந்திருக்கும். ஆனால் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஓவரில் வந்து சூப்பராகவே போட்டு KL ராகுல் வந்து பண்ணாப்புல அடித்து முடிச்சு விட்டே போயிட்டார். என்னடா விளையாண்டுட்டு இருக்கீங்க, 12வது மேட்சை முடிச்சுட்டு போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சு விட்டே போயிட்டாங்க. நான் கூட இன்னைக்கு டெல்லி வந்து அதாவது ஃபஸ்ட்டு, அதாவது சூப்பர் ஓவருக்கு முன்னாடி டெல்லி வந்து பேட்டிங் பண்ணதை பார்க்கும்போது என்னடா இவங்க வந்து இப்படி டொக்கு வச்சு விளாண்டுட்டு இருக்காங்க, சோலி முடிஞ்சு போயிரும் போல இருக்கு, இந்த கிரவுண்டில் போயிட்டு இவ்வளோ ஸ்லோவாக விளாண்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நான் கூட நினச்சேன். 200க்கு மேலெலாம் வரும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் டெல்லி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக விளாண்டாங்க. எப்போதும் போல பார்த்தீங்கன்னா பிரைசர் பிரகன்ரா பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே வந்து விக்கெட் அவருக்கு போயிருச்சு. அப்புறமேட்டு அபிஷேக் பூரல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு அரை சதம் போடுற மாதிரி பார்த்தீங்கன்னா 41 ரன்கள் 49 ரன்களை தேத்தினாரு. அப்புறம் கருண் நாயர் போன மேட்ச் 80 100லாம் அடிக்க போனீங்க, இந்த மேட்ச் என்ன பண்ணுங்கன்னு சொன்னால் அவர் ரன் அவுட் ஆகிட்டு போயிட்டாரு அன்ஃபார்ச்சுனேட்லி.
அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா KL ராகுல் வந்து கொஞ்சம் நிதானமாக விளையாண்டார், 38 ரன்களை தேத்தினார். ஸ்டெப்ஸ் இன்னைக்கு கொஞ்சம் அவர் நிதானமாக விளையாண்டார், ஏன்னா வந்தோடனே எப்போதும் அவுட் ஆயிடுவார். அவர் ஒரு 34 ரன்கள் தேத்தினார். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் அவர் தான் பார்த்தீங்கன்னா 14 பால்ல 34 ரன்கள், super of the striker of the மேட்சாக கண்டிப்பாக அவர் தான் இன்னைக்கு இருக்கிறது வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அப்புறம் அசுதோஷ் சர்மா பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஃபோர் அடிச்சு 15 ரன்கள் தேத்தினார். ஓரளவு பார்க்கும்போது 188 ரன்கள் இந்த ஸ்கோரை வந்து யாராலுமே டிஃபெண்ட் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு ஹிஸ்டரியை பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் படைச்சிக்கிட்டே இருக்காங்க. நம்ம அந்த சைடு பார்க்கும்போது சந்தீப் சர்மாக்கு என்ன ஆச்சுன்னே தெரில. எனக்கு சூப்பர் ஓவர் சந்தீப் சர்மா போட வந்தோடனே சோலி முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டேன். ஏன்னா அவர் அடிச்சு அடிக்க கண்டிப்பாக வந்து சோலி முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஒய்டா போடுறாரு, நோபால் போடுறாரு, என்னங்க அவருக்கு ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூப்பர் ஓவர்லாம் பார்க்கும்போது தூக்கி இங்கே ஷார்ட்டாக போடுற, ஷார்ட்டாக போட்டால் அடிச்சிருவாங்கன்னா திரும்பி யாக்கரே ட்ரை பண்ண மாட்டேங்கிறாரு. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவர் தான் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்தார் அப்படின்னே சொல்லலாம். கடைசி ஓவர்லாம் விட்டு கிழிச்சிட்டாங்க. அவருக்கு எதுக்கு கொடுத்தாங்க, ஆர்ச்சர் கூட போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு பர்சனலாக தோணுச்சு. ஆனால் ஆர்ச்சனையும் கிழிச்சிருவாங்க, அது வேற விஷயம். இன்னைக்கு ஓவராலாக பார்க்கும்போது ஆர்ச்சர் மட்டும்தான் ஒரு 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. அப்புறம் தீக்ஷனா வந்து கேட்ச் எல்லாம் விட்டுக்கிட்டே இருந்தாங்க. கீச்சனா இவங்கெல்லாம் அசராங்காவுக்கு ஒரு விக்கெட், அவருக்கு ஒரு விக்கெட் கிடைச்சிருந்துச்சு. இதை வந்து ஈஸியாக டிஃபெண்ட் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு மோடோட தான் வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் அணி வந்து இறங்குனாங்க. ஓப்பனிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர் ஹர்ட் பண்ணிட்டு சஞ்சு பாய்க்கு லைட்டாக இன்ஜுரி ஆயிடுச்சு. அதனால பார்த்தீங்கன்னா அவரும் உள்ளே போயிட்டாரு. நிதானமாக விளையாண்ட ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா அரை சதம் அடிச்சாரு. ஸ்டார்க்கை போட்டு பொல பொலன்னு பொழந்ததே அவர் தான். அவரை சூப்பர் ஓவரில் இறக்காம பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணிட்டாங்க. அதை பற்றி நம்ம பேசலாம் சூப்பர் ஓவரை பற்றி பேசும்போது. அப்புறமே ரியான் பராக்கு மீண்டும் ஒரு ஃபெயிலியர் ஆச்சு. அப்புறமேட்டு ராணா இருக்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி போச்சு, சூப்பராக விளையாண்டுருந்தாரு. மேட்சை முடிச்சு கொடுத்துட்டு போயிடுவாரு அப்படின்னு சொல்ல நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். பார்த்தீங்கன்னா அவருமே அவுட் ஆகிட்டாரு. அப்புறமேட்டு ஜூரல் பார்த்தீங்கன்னா அவரும் ஹிட் மேயர் தான் போட்டு தடவல் ஸ்கீப் பண்ணிட்டு இருந்தாங்க. 2 ஓவர் மேட்சே மாற்றிருச்சு அப்படின்னே சொல்லலாம். லாஸ்ட் ஓவர் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஓடி இருக்கணும் அந்த இடத்துல. பார்த்தீங்கன்னா ஹிட்மேயர் வந்து போயிட்டார். ஜோரல் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் இல்லை நானே அடித்து முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சூப்பர் ஓவர் கொண்டு போயிட்டார். அந்த ஒரு சிங்கிள் ஓடி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி வந்து ஆர்ஆர் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. மேபி பிளே ஆஃப் போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருந்திருக்கும். பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணிட்டாங்க. ஸ்டார்க்கு தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரி ஸ்பெல்லு போட்டார் அப்படின்னே சொல்லலாம். சரி நம்ம சூப்பர் ஓவருக்கு வந்துடும் சரி இப்படின்னு சொல்லி மேட்சை சோழியை முடிச்சு விட்டாங்களா. அதுக்கப்புறம் சூப்பர் ஓவரில் பார்த்தீங்கன்னா பேட்டிங் வந்து இவங்க பண்ணும். எடுத்தோடனே வந்து நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தோம், சரி ஜெய்ஸ்வால் போட்டு உரி உருன்னு உரிச்சா ஜெய்ஸ்வாலு அடே ராணா நிதிஷ் ராணா இந்த மாதிரி வேற யாராச்சும் வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஹிட்மேர் வந்தாலும் வரட்டுமே அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா ரியான் பராகையும் ஹிட்மேரையும் இறக்கி விட்றாங்க. லெஃப்ட் ரைட் காம்பினேஷன். 35 ஓவராங்க நீங்கள் ஆட போறீங்க, ஆடுறது ஒரு ஓவர், அதில் அவங்க ஃபீல்ட் செட் பண்ணி குழம்பி போயிட்டு இது பண்ண போறாங்களா. சிங்கிள் ஓடுறதுக்கே அங்கே வாய்ப்பே கிடையவே கிடையாது. ஒன்று 6 4 மட்டும்தான் அடிக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அழகாக வந்து ஜெய்ஸ்வாலை இறக்கி விட்டுருக்கலாம். அந்த இடத்துல அவங்க வந்து சோலி முடிஞ்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். ஹிட்மேர் எவ்வளோ ட்ரை பண்ணி இந்த பால் போட்டால் மட்டும் தான் அடிப்பேன்னு சொல்லிட்டு ஒரு 4 அடித்தார்.
ரியான் பராக் அவர் இந்த பால் போட்டிங்கன்னா 4 அடிச்சுன்னு சொல்லி அவர் ஒரு 4 அடித்தார். அப்புறம் ஜெய்ஸ்வால் வந்து இவர் வந்து ரன் அவுட் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவருமே ரன் அவுட் ஆகிட்டார். இந்த 2 ரன் அவுட்டுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஹிட்மேயர் தான். தேவையில்லாத டிசிஷன் தான் வந்து இன்றைக்கி ஆர்ஆர் தோக்கடிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சரிடா நான் 12 ரன் அடித்தா வின்னு, இது ஈஸியாக அடிச்சுட்டு போயிடுறேன் மாப்பிள்ளை கேளு போடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேலையும் ஸ்டெப்ஸையும் இறக்கி விட்டாங்க. ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃபார்மில் இருந்தாலும் 2 பேர்த்தையும் இறக்கி விட்டாங்க. அவங்க வந்து பார்த்தா என்ன 12 ஆகுது, மாப்பிள்ளை ஒரு சிக்ஸாக போடுன்னு சிக்ஸாக போட்டார். இங்கிட்ட பார்த்தீங்கன்னா இவர் என்ன ஒரு சிங்கிளை தட்டி கொடு மாப்பிள்ளை, இன்னொன்று நான் போட்டு முடிச்சிடறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் 4 அடிச்சு சிங்கிள் தட்டி கொடுத்தாரு. இவர் என்னடா மேட்சை முடிக்காம சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவர் வந்து 6 அடிச்சு முடிச்சு விட்டாரு ஸ்டெப்ஸு. இதில் வந்து சந்தீப் சர்மாக்கு ஏன் இவங்க போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. என்னைய பொறுத்த வரைக்கும் ஆர்ஆர் பண்ண மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூப்பர் ஓவரில் கூட ஜெயிச்சிருந்திருக்கலாம். அதுலேயே வந்து 2 தவறுகள் பண்ணாங்க. அதில் ஒன்று ஜெய்ஸ்வாலை இறக்காமல் தப்பு பண்ணது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஓவர் வந்து என்னை பொறுத்த ஆர்ச்சர் இல்லை வேறு யார் கூட ட்ரை பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவங்கள்ட்ட பவுலர்ஸும் இல்லை, மேபி ஆர்ச்சர் கூட போயிருக்கலாம். ஒரு விக்கெட் 2 விக்கெட் கிடச்சா கூட ஜெயிச்சிருந்திருக்கலாம். அதனால் ரன்னையும் இது பண்ணிட்டாங்க. ஓவராலாக பார்க்கும்போது அவங்க பண்ண மிகப்பெரிய தவறுனால தான் இன்னைக்கு இந்த மேட்ச்சில் உள்ள இந்த பிளே ஆஃப் போகிறதுக்கான வாய்ப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் ஐபிஎல் இந்த சீசன் வந்து அனைத்தும் நடந்து கொண்டு இருக்கிறது. எந்த டீம் உள்ளே இருக்கும், எந்த டீம் வெளில போகும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே இல்லை. இப்போ ஆர்ஆர் பார்க்கும்போது நம்ம இவங்களோட கைகோர்த்துட்டாங்க. சிஎஸ்கேவும் அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்காங்க. 7 மேட்ச் போட்டு 2 மேட்ச் வெற்றி, கண்டினியூஸாக ஹாட்ரிக் தோல்வி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தோற்றுக்கிட்டே இருக்காங்க. ரொம்பவே பாவமாக இருக்குது. சிஎஸ்கேவும் அதே நிலைமையில இப்போ வெற்றி அடைஞ்சிக்கிட்டே வராங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. டிசி ஒரே ஒரு தோல்வி தான், அதுவும் மும்பை வந்து கொளுத்துனாங்க. அதுவும் ஜெயிக்கிற மாதிரி இன்டென்ட் கொடுத்தாங்க. டாப் ஆஃப் the டேபிளில் பார்த்தீங்கன்னா 6 மேட்ச்சு போட்டு வந்து அதை போட்டு 10 பாயிண்ட் கிட்டே இருக்காங்க. இப்போவே 10 வந்துட்டாங்க அப்படின்னா நடக்கக்கூடிய மேட்ச்சில் வந்து ஒரு 4-5 ஜெயிச்சா கூட பார்த்தீங்கன்னா பிளேயாக போயிடுவாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ஹேமம் பத்தானி அவர் சொல்கிற மாதிரி சாம்பியன்ஸ் வாங்கி கொடுத்து தான் போவார் போல இருக்குது. அவ்வளோ டஃப்பாக இருக்கார். அதாங்க ஒரு பவுலர் போதுங்க, ஒரு பவுலர் வந்து மேட்சே மாற்றிடுவார். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மும்பை வந்து ஒரு சூப்பர் ஓவர் போட்டப்ப இவர்கிட்ட பூம்ராட்டை கொடுத்துருப்பாங்க, மேட்சே மாற்றி கொடுத்துருப்பார். அந்த மாதிரி ஒரு பவுலர் போதும், 2 பேட்ஸ்மேன் போதும், டீம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே கொண்டு போகணும். நான் யாரை உதாரணம் சொன்னால் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த ஸ்டாக் வந்து சூப்பராக உங்களுக்கு வந்து பண்ணுறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்எஸ்சியில் மற்ற யார் ஆடாட்டியும் கூட ஓப்பனிங் வர மார்ஷா இருக்கட்டும், நிக்கோலஸ் பூரானா இருக்கட்டும், இவங்க 2 பேருமே பண்ணி கொடுக்குறாங்க. அதுதான் சிஎஸ்கேல ஒரு மிகப்பெரிய ஒரு குறையாகவே இருக்குது. ஓப்பனிங் ஆர்டருக்கு இருக்க மாட்டே, ஒரு ஹிட்டர் கிடையாது. பவுலிங் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு இப்போ தான் தேத்தி கொண்டு வராங்க. என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது இன்று, அதாவது எஸ்ஆர்ஹெச்சுக்கும் ஹைதராபாத் காவியாக்கா டீமுக்கும் அங்கிட்டு மும்பைக்கும் வந்து வாங்கடையில் மேட்ச் நடக்க இருக்குது. அதை பற்றி ப்ரெடிக்ஷன் வீடியோ எல்லாத்தையுமே நம்ம போட்டிருக்கோம், அதையுமே நீங்கள் பாருங்கள். நீங்கள் கிரிக்கெட் வீடியோ எல்லாத்தையும் பார்க்கணும், அதாவது ஐபிஎல் சம்மந்தமான எல்லா விஷயங்களும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு லைக் பண்ணி வச்சுக்கோங்க.